பாற்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன் நான்.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனா
பாற்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன் நான்.
பத்மநாபனா மதிசூதனான் பாற்கடலில் பள்ளி கொண்ட
ஆம் ஆம் ஆம்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
அவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன். பாற்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன் நான். ஆம்
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிகில் மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டிருக்கிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. அரக்கர்களே இல்லை. இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டுமே லட்சுமி.
ஆம். இசமணி பக மணி பகாம். ஆம். நிசக நிசக நிசசனி. ஆம் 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 ஆம். பமக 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 பம மகசாம்.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவணி ரமணா ரகுநாதம்.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா.
பாக்கடல் வாசா ஜானகி நேசா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்ற உமையே.
ராகவணி ரமணா ரகுநாதம்.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தானே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே
ஆகி எழுந்தாளே
மண்மேலே. வைதேகிநாதா
வடைமலை வாசாம்
வைதேகிநாதா வடைமலை ஆனந்த உன் அன்பை
வாசா. ராகவணி ரமணா ரகுநாதம்.
நாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
சந்திரா தசரத ராமா தசரத ராமா ஆனந்தாம்.
உன் அன்பை
ராகவணி ரமணா ரகுநாதம்.
வணக்கம். இந்த வைகுந்தபதியிலே வைகுந்தவாசனுக்கு மனைவியாக லட்சுமி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய சுவாமியை பார்க்க வேண்டும். சுவாமி அச்சோதே நந்தரூப நீங்கள் அலைக்கடல் அமர்ந்த மூர்த்தி
அலைகடல் அமைந்த மூர்த்தி
முச்சோதே தன் தலை போட்டி இத வாங்கிய உதித்த கண்ணே
கண்ணா
சுவாமி ஏ சாமி உந்தே பாதமல
சாமி உந்தேன் பாதமலர்
ஏ சாமி உந்தே பாதமல
சாமி உந்தேன் பாதமலர்
இத மங்கையாலும் நான் போற்றி செய்தேன். இத மங்கையாலும் நான் போற்றி செய்தேன். சுவாமி மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போற்றி செய்தேன். சுவாமி உன்னுடைய மனைவி லட்சுமி வாழ்த்துக்கள் சுவாமி.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு.
என்றும் இல்லாமல் இன்று அதிவேகமாக அழைத்த காரணம் என்ன சுவாமி?
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்கள்.
ஒரு ஆனந்தமான செய்தி ஒன்று உரைக்கப் போகிறேன்.
ஆனந்தமான செய்தியா?
ஆமா,
அப்படி என்றும் இல்லாத என்று என்ன ஆனந்தமான செய்தி
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
நேர்ந்தது?
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள்.
அவதாரம்.
பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன்.
அப்படியா சுவாமி?
இனிமேல் அவர்கள் தொல்லையே நீங்கிவிட்டது.
அறுக்கிறால் நம்மளுக்கு தொல்லையே கிடையாது.
ஆமா, அரக்கர்களே இல்லை.
சாரி சுவாமி,
அதனால் நாம் இருவரும் இப்பொழுது கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்.
இருக்கலாமே. நீங்கள் இருக்க சொன்னால் இருப்பதை தவிர்த்து விட வேண்டும் சாமி.
அப்படியா?
ஆமாம் சாமி.
இந்த நேரத்தில் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி சுவாமி?
சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
இன்று வழிவிட நினைந்து
முல்லை கொடியன மழையினில் தவழ்ந்து,
பிள்ளை கொடியன அடையினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மழையினில் தவழ்ந்து, முத்து தரமென குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து, நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, போது என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
பரவா
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினை, கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
என்னை கொஞ்சம் வந்து தழுவிடி நினைந்து
உள்ளே கொடியனே மடியினில் தவழ்ந்து, உள்ளே கொடியனே மடியினில் தவழ்ந்து, முத்து தரவனே குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து, நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, பூ போன்ற விழி என்ன கலைய நீ மண் மீதில் நடமாடும் நிலமா, மடி மீதில் விளையாட வரவா.
வரவா.
லட்சுமி, இதே இடத்துல அமர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு பெற்று பிறகு போகலாமா?
சொல்லுங்க சுவாமி. போகலாமே.
இந்த நேரத்திலே ஒரே கூச்சல், என்னவென்று தெரியவில்லையே.
என்னவென்று தெரியவில்லையே.
எங்க அண்ணன் வீடு,
யார் இது?
தெரியலைங்க.
அண்ணன் வீடு தன்னை தேடி இந்த அருமையாரோ வழி நடந்து
வீடு தென்னந்தெரு
தாய் வீடு, தாய் வீடு தன்னை தேடி இந்த தையாளரோ வழி நடந்து
வழி நடந்தேன்.
மாறாத துன்பமெல்லாம் தீராத காலமாச்சு.
ஆறாத துன்பமெல்லாம் தீராத காலமாச்சே.
அண்ணா அண்ணா அண்ணா, உன் தங்கைக்கு வந்தனால என் பாரு அண்ணா, பாரு அண்ணா. அண்ணா எனக்கு மாங்கல்லி பாக்கியத்தை கொடு அண்ணா, எனக்கு தாடி பாக்கியத்தை கொடு அண்ணா.
தங்கா, என்னம்மா இது?
அண்ணா
கண்ணீரும் கம்பளமா ஓடி வரணுடைய காரணம் என்ன நடந்தது?
அண்ணா, மாலா துயர் நடந்து விட்டது அண்ணா உன் தங்கச்சிக்கு.
உனக்கா மாலா துயரம்?
ஆமா அண்ணா.
விந்தையிலும் விந்தை துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அண்ணா
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
அண்ணா
தங்கா பார்வதா, நீ யார், எப்பேற்பட்டவள்?
அண்ணா,
இந்த உலகத்தை படைத்தவளே நீதான் அம்மா.
ஆமா அண்ணா,
ஓங்காரமானவளே நீதான் அம்மா.
நான் தான் அண்ணா.
அந்த ஈசனை மணந்தவள் நீதான் அம்மா.
ஆமா அண்ணா,
இடமாக பெற்றவளே நீதான் அம்மா.
ஆமா.
அப்பேற்பட்ட உனக்கு துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
தீர கொண்டு எனக்கு
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா. ஆ ஆ.
தங்கா பார்வதா,
அண்ணா
வந்தது வர ஒப்பாரி வைக்கிறேன்.
லட்சுமி,
வாய் முடுங்க சும்மா. நீங்க எதுக்கு வந்துக்கிறேன் நான் கேட்டு வரேன்.
என்னாச்சு உனக்கு?
ஏண்டி வந்தது வரத்து எதுக்கு எதுக்குடி வர?
அண்ணே, அண்ணே, ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் என்ன பேசுறாங்க உன்னை?
எனக்கு யாரு இருக்கிறாங்க அண்ணே?
ஏன் இல்லை உனக்கு என்னடி
அண்ணே, எனக்கு இருப்பது அண்ணன் தானே.
அதுக்கு?
என் தாய் வீட்டு
ஏய் வாய் மூடி சும்மா இருங்க.
ஏய் லட்சுமி வாங்க.
இங்க யாரு தாலி அறுத்துக்கிறாங்க, ஆயுதம் இருக்கிறான் வந்துக்கிட்டு
என் தங்கச்சி இங்க வராத எங்க போவா?
எதுக்கு வர?
இது தகுமா
ஒரு தாய் வீட்டுக்கு ஒரு முறை தான் வருவாங்கன்னு பேரு. ஏண்டி நீ எதுக்குடி வர?
என்னவென்றே தெரியவில்லை, எழுது கொண்டே வந்திருக்கிறாள்.
ஏன் என்ன இருக்க பாரு, எதுக்கு வந்துக்கிறேன்னு இப்பதான் தெரியும்.
உனக்கு தெரியுமா எதுக்கு வந்திருக்கா?
ஆமா,
அண்ணா? பொண்டாட்டி பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன் அண்ணா.
ஏம்மா என்னம்மா செய்வது?
சில ஆம்பளைங்க கூட அப்படிதான் இருக்கிறாங்க.
மனைவி பார்ப்பதா தங்கை பார்ப்பதா?
ஆமா, யார முன்ன பார்த்து நினைச்சு பாருண்ணா, யார முன்ன பார்த்து தங்கச்சி நாங்க தானே, நாங்க தானே. எங்களுடைய குறை நாங்க யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அண்ணன் தம்பி கிட்ட தானே சொல்லி நாங்க அழ முடியும்.
என்னது என்னது?
நம்மளே தெரியும். பிறந்த வீட்டுக்கு எதுக்கு வந்துக்கிறேன்னு தெரியுது. தீபாவளிக்கு எதுவும் செய்யல, இப்போ தீபாவளி பலகாரம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும். இந்தா புடி.
கேளுங்க அம்மா, மக்களை பெற்றெடுத்த மகராசிங்க, பிள்ளைங்களை பெற்றெடுத்த புண்ணியவாதிங்களா பாருங்க அம்மா.
ஏன் என்ன ஏன் என்ன
எனக்கு ஆத்தா விட்டு சீரு சாமிக்கு வர மாலை போட்டு கோயிலுக்கு போறாங்க, இல்லைன்னா வச்சிருக்க ஒப்பாரி பாருங்க. நீதி அம்மா, இது அடுக்குமா?
நான் மேல போடுங்கிறன்னு பாக்குறேன்.
இது தர்மமா?
ஏன் என்ன என்னடி
எனக்கு ஆத்தா விட்டு சீரு இந்த ரேஷன் புடவை
அது கூட கிடையாது.
பாருங்க அம்மா, பாருங்க அண்ணா. பாடக்கூடாது, மலைக்கு போறாங்க சாமி, நம்ம போய் வரட்டும்.
ஏண்டிய உனக்கு மானம் அல்ல ஈனம் அல்ல, எதுக்கு வரேன்னு கேட்கிறேன். ஒரு சண்டை போட்டா அடிச்சாலும் வச்சாலும் ஆண்டியா வீட்டுல இருக்கணும். எதுக்கு வர, எதுக்குடி வர?
வந்துட்டா அதுக்கு என் வீட்டாண்ட சும்மா இருங்க.
ஏய், என்னவென்றே தெரியவில்லை. அழுது கொண்டே வந்திருக்கிறாள். அதை கேட்க வேண்டாம்.
ஓடி ஏய் ஓடிங்க. நல்லா நல்லா கேட்பேன் நான்.
கேளுங்கம்மா கதைய.
அப்புறம் ஒருத்திக்கு தெரியல, அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
பாத்தூர் தான் அம்மா, மடிப்பாங்க தான் இவா. பக்கத்தூர் மடிப்பாங்க தான் இவங்க வந்து ஆட்ட ஆடுறானா இந்த ஊரை கலக்கிடுவா போல இந்த மடிப்பாக்கத்தை.
ஏண்டிய எவ்வளோ அவ்வளோதான் உனக்கு, அவ்வளோதான் மரியாதை.
ஐயோ,
ஏய் லட்சுமி,
என்னங்க ஏன் என்ன வாரி கொடுக்கல?
என்னடி உங்க அம்மா வீட்டு சொத்து வாரி கொடுத்துட்டேன். எங்க அண்ணன் வீட்டு
முன்னாடி வாரி கொடுக்கல? வருஷத்துக்கு வருஷத்துக்கு உனக்கு தெரியாத கிடையாதா? ஒரு ஆத்தா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு வரலாம், மாசத்துல 10 நாளைக்கு வராமாயா என் வீட்டாண்ட? எதுக்குடி வர?
இந்த புடவை கட்டிக்க நான் வெளியே போனா வேற அண்ணா,
ஏமா
எனக்காக பாமர மக்கள் வேப்பில சேலை அடைகிறார்கள்.
அவளை பத்தி உனக்கு தெரியாதாம்மா?
என் ஆலயத்துல போய் பாருங்க, என் ஆலயத்துல எத்தனை சேலை இருக்குது.
ஐயோ ஆமா.
பிறந்த போன நான் குந்தி அழுதா அண்ணா, எனக்கு வண்டி வண்டியா சேலை வர குந்தி அழுதா.
என்ன இதா? ஓ
ஆமா, பொம்பளைங்க பேசுற பாசனம் அதெல்லாம் உனக்கு தெரியாது ஆம்பளைங்களுக்கு.
ஏய் கம்னரி உள்ளது கேட்ட உரவா இருந்து போடுதான். ஐயா ஐயா என்ன ஐயா கொய்யா கொய்யா பார்த்து போய் அந்த கன்ற கதியா கதி கதை.
டேய் சும்மா தான் இரு. நீ சொல்லியா போச்சு உன்ன கூட.
அண்ணா நான் சண்டை போட வரலண்ணா, என் குறைய
ஏன் என்ன எதுக்கு அந்த எதுக்கு வந்து கேக்குறேன்?
டேய் அட இருடா.
விட்ட போதுன்றாங்க.
டேய் அமைதியா தான் இரு.
நீ வாங்கி கொடு சும்மா.
வாய மூடு வாய மூடு.
நீ நல்லா தான் இருக்கிற. ஏண்டியா உன்ன நான் செத்த போட்டா இல்ல?
ஐயோ
அப்ப எனக்கு சாவு சொல்றியா?
அப்ப எதுக்கு ஆகுதுங்க அங்க வந்து ஏன் விட்டாண்டா? ஒரு நாளுக்கு சந்தோஷமா இருக்க கூட மாட்டாமா என்ன?
எங்க வந்து நான்
ஐயோ வாரத்துல 2 முறை சந்தோஷமா இருக்க கூட மாட்டான். ஓ அண்ணா ஓ அண்ணா ஏண்டியா என்னதான் இருக்குது? மொத்தம் தான் சொரிஞ்சு வாரி முட்டிய, இருக்கிற ஆடு ஓட்டி முட்டை, மாட்டை ஓட்டி முட்டை, இருக்கிற நகை நட்டு வாரி முட்டை.
யாரு எல்லாம் எங்க அம்மா வீட்டு சொத்து. என் அண்ணன் வைகுந்தம், எங்க அண்ணனுக்கு திருப்பதியில கொட்டுறாங்களே கோடான கோடி எத்தனை.
ஏமா உனக்கு தராம யாருக்குமா தர போற?
ஏன் நான் திருப்பதிக்கு போனேன்? நம்ம பக்கத்துல எங்கனா இருக்கிறது அண்ணா எத்தனை மலைக்குது, ஏழு மலை, ஏழு மலையா
ஆமா
அண்ணா. இதை பாருங்க அண்ணா, உன் மனைவி கொடுத்த ஆடைய பாரு அண்ணா.
விடுமா விடுமா, அழ வேண்டாம்.
அண்ணா நம்மள கலக்கி நிக்கலாமா?
என்னை தேடி வந்துட்டுல, என்ன குறை உனக்கு?
ஆமா அண்ணா,
இப்பாரு சும்மா தோண தோணு பேசாத.
யாருன்னா புடிச்சுன்னு போயிடுவாங்க.
எதுக்கு வந்தியோ எதுக்கு வந்துன்னு ரெண்டு ஒரு வார்த்தை.
ஐயோ, சில பொம்பளை கூட அப்படித்தான் ஆம்தான முந்தாலே புடிச்சு வச்சுக்கிறாங்க.
ஆமாண்டி என்ன நான் நானு இவா அவன் எதுக்கு வந்துக்கிறான்னு சீக்கிரமா ரெண்டு ஒரு வார்த்தை.
வாயே இல்ல போல.
கேக்குற கேக்குற
சும்மா தோண தோணு பேசாத. தோண தோணு பேசுற
அண்ணா அண்ணா,
கேக்குற
உன்னை விட்டு நான் போயிடுவேன்,
ஓ கண்ணா,
என்னங்க
போயிடுவேன் நான்.
ஓ வைகுந்த வாசா, கோபாலா, நாராயணா,
என்ன விட்டு நீ போயிடு.
கேள
பிறந்த பொண்ணுங்க வயிறு எரியக்கூடாது அண்ணா.
ஏமா
பிறந்த பொண்ணுங்க வயிறு எரிஞ்சு போனா குடும்பமே கொலை நாசுன்னு சொல்லுவாங்க அண்ணா.
கேட்டுங்கடி அம்மா,
அப்படியா?
ஆமா அண்ணா.
கேட்டுங்க.
நான் அப்புறம் வம்பு தும்பா பேசுறேன். நான் வாயில வந்தபடியா.
ஏய் பொறுமையா தான் இரு. என்ன பண்ணே தெரியவில்லை.
அண்ணா
வந்த செய்தி இன்னும் சொல்லல, அதுங்காட்டி பட பட படபடன்னு பேசுற.
அண்ணா, கணவன் மனைவி சண்டை யாரத்துல சொல்லுவாங்க? பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்தா தாய் தந்தை கிட்ட சொல்லுவாங்க.
ஆமாம்மா,
கூட போறது அண்ணன் தம்பி கிட்ட சொல்லுவாங்க. கூட போறது அக்கா தங்கச்சி கிட்ட சொல்லுவாங்க.
உண்மைதான்.
எனக்கு யாருண்ணா இருக்காங்க?
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
எனக்கு இருப்பது நீங்க தானே அண்ணா. அண்ணா நான் கலங்கி நிற்கிறேனே கண்ணா.
நீ அழவே கூடாது, நீ அழக்கூடாதும்மா.
அண்ணா அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறார்களே அண்ணி.
வந்துட்டு இல்ல,
என்ன அப்படி வந்து வாரி போயிட்டேன்.
அவ கதை விடுமா, அவ கதை விடுமா.
இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு. வந்தவங்களை வாடு உபசரிக்கணும்னா அதான ஒரு பெண்ணு.
எப்பவுமே அவ அப்படிதான்.
நானும் தான் அப்படி இருக்கிறேன்.
உனக்கு தெரியாதா அவளை பத்தி?
வர்றவங்களுக்கு முதல்ல தண்ணி மொண்டு கொடுக்கணும். எங்க யாத்தா வீட்டுல ஒரு சம தண்ணிக்கு கதி கெடுக்கிறாங்க.
எத்தனை முறை மொண்டு கொடுப்பாங்க தண்ணி சொல்லு? காலையில மத்தியானம் சாயங்காலம் இப்படி ஒரே நடக்கிற வீட்டு வேண்டாம். சி மானமாக்குது எனக்கு.
பேரு மகாலட்சுமி. எங்க அன்னைக்கு பேரு மகாலட்சுமி.
ஓட்ட தூக்கி உத்தரகாண்ட்
வாய பாருங்க
ஆமா என்ன
என்னம்மா என்னம்மா?
அண்ணா. மாலா துயர் எழுதி விட்டது அண்ணா.
மாலா துயரம்.
ஆமா அண்ணா, என்னுடைய கணவன் அந்த பத்மாசுரனுக்கு வரத்தை கொடுத்துட்டு அண்ணா கொடுத்த வரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று அந்த பத்மாசுரனாக பட்டவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா?
அப்பேற்பட்ட துயரம் என்னவோ? என்ன?
என்னுடைய கணவர் என்னவென்று தான் வரம் கொடுத்தார் தெரியுமா அண்ணா? நீ யார் தலை மீது கரங்களை வைக்கிறாயோ பத்தி எறிய வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
அரக்கன் கேட்டான், இவர் கொடுத்து விட்டார்.
ஆமா, அந்த வரத்தை கொடுத்தார். ஆமா அண்ணா, அந்த கொடுத்த வரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று என் கணவர் மீது கரங்களை வைக்க பார்க்கிறான் அண்ணா.
ம் ம்
அண்ணா என் கணவர் சிரத்தின் மீது கரம் வைத்த பத்தி எரிந்து விடுவாரே அண்ணா.
அதனால் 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 பயந்து கொண்டு
பயந்து ஓடுகிறார் ஓடுகிறார் ஓடுகிறார். எங்குதான் ஓடி இருக்கிறார் என்று தெரியவில்லை அண்ணா.
தெரியவில்லையா? இதே வேலையா போச்சு. சரி, நான் என்னம்மா செய்யணும்?
அண்ணா என் தாலியை காப்பாத்த அண்ணா.
என்னால் ஆகாது, என்னால் முடியாது.
இதே வேலை உனக்கு. இதை சொல்றதுக்காடி வந்த.
எப்பொழுது பார்த்தாலும் இதே வேலையா போச்சு.
கேட்டுக்கோ.
இப்போதான் உரைத்தேன் அரக்கனே இல்லை என்று.
ஆமா
இப்போ தோன்றிருக்கிறானா ஒரு அரக்கன், பத்மாசுரனா?
என்ன வெறும் தலையாய்த்தா போய் உங்களை கூட எனக்கு.
யார் எதை கேட்டாலும் போக வேண்டியது,
என்ன அவ்வளவு சலிப்பா தலையழுத்தா போச்சு இந்த எழுத்தா போச்சுன்னா என் குறைய என் அண்ணன் கிட்ட சொல்றேன்.
வரத்தை கொடுக்க வேண்டியது. அப்புறம்
பாடி அண்ணா.
அட என்ன சொல்லியா போச்சு.
என்ன அம்மா,
மடி பேச கேட்க மாட்டேங்குது.
என்ன ஒரு மரியாதை இல்ல ஒரு குடும்பத்துல வாங்க போறவங்க இப்படியா இல்ல?
என்ன மரியாதை? என்னடி மரியாதை?
உன்ன மாதிரி நானே இறங்கினோம்னா சகாஜா போராட்டம் தான் நடக்கும்.
ஏன் என்ன இறங்குவ?
இதுல கேக்குறேன்,
ஏன் வீட்டாண்டு வந்து என்ன இறங்குன்னு கேட்கறேன். ஏன் வீட்டாண்டு வந்து என்னடி பேசுவ?
ஏய் லட்சுமி, சும்மாதான்
போ உன் வீட்டுல போய் வச்சுக்கோ.
தாலி இப்படியே இருக்குமா?
இரு.
இருக்கும்டி, இப்படியே இருக்கும்.
உன் தாலி இப்படியே நினைச்சு நிக்குமா?
ஏமா
நான் ஏண்டிய
எனக்கு கலங்க வச்சு பாக்குறீங்களே அண்ணா.
இதுக்காமா வந்த? இதுக்காமா வந்த?
அண்ணா
உன்னை கணவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது,
தாலி இறக்க சொல்ற பாரு என்ன.
நான் சண்டை போட வந்தேன் அண்ணா.
அதை சொல்லுமாடா.
உனக்கு தெரியும் அண்ணா,
என்னது?
தாய் மூறிய அடியா
உனக்கு தெரியும். என்னால லக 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 எங்க ஆத்தா உடுக்குது பாப்பா, ஆத்தா உடுக்கு.
எங்களுக்கு ஆத்த விட கிடையாது. சொல்றா பாரு அண்ணன், உன்ன மாதிரி தான் ஓடி கிடக்குறேன் நானு.
தங்கா, உன்னுடைய
பாற்கடல்ல இருந்து வந்து பாற்கடல்.
பேசுங்க பேசுங்கம்மா நீங்க.
ஆமா அண்ணா,
உன்னுடைய கணவர் என்னால் காப்பாற்றவே முடியாது. ஆளை விட்டா போதும்.
அண்ணா, மண்ணுமே விண்ணுமாகி மதியுமாய் கதிருமாகி கண்ணுமாய் செவியுமாகி கருவுக்குள் உருவமாகி
இப்போதான்
ஆம் அண்ணா ஆம்
நன்னுமே உயிருக்கெல்லாம் நாதனாய் விளங்கோ திவ்யே
திவ்ய
தன்னுமே தாமரை கண்ணா உந்தன் தாளினை சிறமேற்கொள்வே.
சிரமேல் கொள்வே. ஆம் ஆம்.
அண்ணா, உன் தங்கச்சி நான் கலங்கிட்டு இருக்கிறேன் அண்ணா. அண்ணா, என் கணவரை நீ தானே காப்பாத்தின, நீங்க தான் காப்பாத்துங்க அண்ணா.
தங்கா பார்வதா, இனிமேல் அழவே கூடாது. நீ அழுதால் மனம் தாங்குமா?
ஆமா
உன்னுடைய கணவரை காப்பாற்ற வேண்டிய கடமை என் கடமை அம்மா.
ஆற்றுவார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை.
நான் இருக்கிறேமா, நான் இருக்கிறேன், வருத்தப்பட வேண்டாம்.
அண்ணா.
நீ சென்று வா. உன்னுடைய கணவனை காப்பாற்ற வேண்டிய கடமை என் கடமையாகும்.
அப்படியா?
ம், ஆமா, ம்,
உன் கடமை அண்ணா. என் மாங்கல்யம் நிலைத்து நிற்க வேண்டும் அண்ணி.
கண்டிப்பா.
ஐயோ அண்ணி, போய் வர அண்ணி.
போடி.
நீ போயிட்டு வாமா, அவ்வளவு கூட என்ன போமா.
அண்ணா,
ஏய் போடினே, சும்மா நீ கம்முனு இரு.
டேய் சும்மாதான்.
இதுக்கு மேல எதனா பேசலாம் உன்ன அடிச்சிருவா போல. நான் போய் வரேன்.
போடி.
ஐயோ அம்மா.
லட்சுமி, என் தங்கை பார்த்தாயா?
சொல்லுங்க.
கண்ணீரும் கம்பளமாக ஓடி வந்து, அண்ணா என்னுடைய கணவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்துகிறாள், கதறுகிறாள். அதை பார்த்து நான் சும்மா இருக்க முடியுமா? நீ புறப்படு, நான் சென்று என்னுடைய மைத்துனை காப்பாற்ற வேண்டும். பிறகு வந்து உன்னை நான் பார்க்கிறேன், வருகிறேன்.
சென்று வர.
நான் இருக்கிறேன். பத்மாசூரா, எவ்வளவு ஆணவம்! வரம் கொடுத்து தலைமீதே கரைத்து வைக்க பார்க்கிறாயா? விடுவேனா? வருகிறேன், உன்னை எடுக்கிறேன், வரண்டா. அந்த அரக்கனை அடைக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்திலே செல்லவே கூடாது.
ம் போட்டு ரெடி ஆகிட்டான்.
எடுக்கிறேன் பெண் வடிவம், மோகினி அவதாரம் எடுக்கிறேன், எடுத்து வரண்டா. அதன் பிறகு பார் உன்னுடைய நிலைமையை.
வா.
வரேன்.